ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு டைம் பத்தாகுது. யாராச்சும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா போய் சாப்பிட்டு வந்துடுங்க. சாப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சாப்பாடு சாப்பிட்டு நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியை நம்ம பார்க்க முடியும். சரி, ஓகே. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கான ஒரு வீடியோ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தை மாமா மெயின். ஏன்னா நான் வேலை செஞ்சு நான் வேலை செஞ்ச டைமில் வந்து என் பிள்ளைங்களை வந்து அவங்க தான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு நீ சொல் நீங்கள் கேட்கலாம், அப்போ நீங்கள் சம்பாதிக்கிறதுலாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம். நான் சம்பாதிக்கிறதுலாம் கடன் கொடுக்கவே சரியாக போச்சு. அது இல்லாமல் பா பாப்பாவுக்கு தேவையானது மாதத்துக்கு ஒரு முறை வருவேன், வந்து பாப்பாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவேன். அவங்களுக்கு தேவையானது அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா dress, chappal, shoe, note, book அந்த மாதிரி ஏதாச்சும் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு நான் போவேன். அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நான் நல்லா இருக்கேன், கடன் எதுவும் இல்லை, ஒரு ரூபா கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன். அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. அது அப்போ அது அந்த டாபிக் அப்புறம் வரேன். சரி, இப்போ வந்து நீங்கள் கேட்கலாம், ஏன் அவங்க உங்கள் அத்தை மாமா தானே, அவங்களுக்கே நீங்கள் நன்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். எனக்கு என்ன அப்படின்னா வயசானவங்களை உட்கார வச்சு சாப்பாடு சாப்பாடு போடணும் அப்படின்றது தான் என்னோடய தாட்டு. அப்படி இருந்தும் என்னோடய சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்க வந்து வேலை செஞ்சு அவங்க சம்பாரித்து தான் மூணு மூணு வேளைக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம். ம் இவங்க ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர், அதாவது என் பிள்ளைங்க ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் அப்படின்னும்போது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்படி இருந்தும் வந்து குழந்தைங்கள காப்பாற்றினாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மச்சினன் ஒய்ஃபுங்க ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களும் வந்து என் பிள்ளைய வந்து பிரித்து பார்க்கல. அவங்களுக்கு பொண்ணு கிடையாது, ரெண்டு பேர் வீட்லேயுமே வந்து ஆம்பளை பசங்க தான் இருக்காங்க, பெண் பிள்ளைங்க கிடையாது. எல்லாமே வந்து ஆம்பளை பசங்க தான் அவங்களுக்கு. பெரிய மச்சினருக்கும் ரெண்டு ஆம்பளை பசங்க, சின்ன ப மச்சினருக்கும் ரெண்டு ஆம்பளை பசங்க. அதனாலயோ என்னவோ தெரியல, எங்கள் பாப்பானா ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இருந்தாலும் அவங்களும் வந்து விட்டு கொடுக்காம என் பாப்பாவுக்கு வந்து அத்தை மாமா ஏன் எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த டைமில் வந்து தலைவாரி விடுறது, சாப்பாடு போட்டு வைக்கிறது, அவங்களுக்கு துணி துவைச்சி கொடுக்குறது அப்படின்ட்டு நிறைய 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 செஞ்சுருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டு ம ரெண்டு பேருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதாவது என்னோடய கோ சிஸ்டர் மச்சின ஒய்ஃப்க்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க பசங்க மச்சின ஒய் ப மச்சின பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களும் என் பிள்ளைங்க தான். அவங்களும் இன்ன வரைக்கும் வந்து வாய் நிறைய அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அதாவது எல்லோரும் பெரியம்மான்னு கூப்பிடுவாங்க, இவங்க வந்து பார்த்திங்கன்னா அண்ணம்மா அண்ணம்மான்னு கூப்பிடுவாங்க. எனக்கு புதுசாக பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க எங்கள் வீட்டில் வந்து நான் தான் பெரிய மருமக, என் பையன் வந்து எல்லாருக்கும் பெரியவன்றதுனால அவன் அண்ணா, நான் அம்மா, அதனால் அண்ணம்மா அப்படின்ற மாதிரி மாற்றிட்டாங்க பேர். இன்ன வரைக்கும் அண்ணம்மான்னு தான் கூப்பிடுவாங்க, வாய் நிறைய கூப்பிடுவாங்க. பசங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். குழந்தைங்க வாய் நிறைய அண்ணம்மான்னு கூப்பிடுதுங்களே, பெரியம்மான்றதை விட அண்ணம்மான்றது ஒரு இதுவாக இருக்குல்ல, அதுவும் எனக்கு பிடிச்ச ஒரு இதுதான். அதை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் பெரிய மச்சினன் ஒய்ஃபு பாப்பா வந்து ஏஜ் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தா. அந்த டைமில் வந்து எனக்கு அடிபட்டு இருந்துச்சு. அடிப்பட்ட டைமில் வந்து என்னால் என் வேலை எனக்கு செய்ய முடியாது, அந்த நிலைமையில நான் இருந்தேன். அப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், குழந்தைக்கு வந்து நம்மளால் வந்து எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியல, அவளுக்கு துணி துவைச்சி போட முடியல, அவளுக்கு நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த டைமில் வந்து என்னோடய இடத்துல இருந்து நான் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து எங்கள் பெரிய மச்சினன் ஒய்ஃப் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா எப்படி சொல்கிறது, மனஸ்தாபங்கள் எவ்வளவோ இருக்குது. அப்படிலாம் இருந்து அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் கடந்து வந்து பாப்பா இந்த மாதிரி வந்திருக்கா, நம்ம வீட்டு பொண்ணாக இருந்தால் நம்ம செய்ய மாட்டோமா அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்க. இது எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான். இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், அதை நான் இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். அது உண்மையாக பொய்யான்றது எனக்கு தெரியாது, ஆனால் நான் கேள்விப்பட்டேன். பாப்பா வயசுக்கு வந்ததுக்கப்புறம் நான் அந்த இடத்துல இல்லைன்னு இல்லை இல்லை நீ போயிட்டு வீட்டில் போயிட்டு அழுதுன்னு இருந்ததாகவும் கிச்சனில் அழுதுன்னு இருந்ததாகவும், அப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் வந்து கேட்டிருக்காங்க, ஏன் அழுவுற என்னன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லை, பாப்பா வந்து பெரிய பெரிய மனுஷி ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அழுதுருக்கிறேன். அதுக்கு பெரிய மச்சினா சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி நீ அழாத, நீ போயிட்டு பார்த்து செய், யார் வராங்க யார் வரலன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ணாத, நீ போயிட்டு நம்ம குழந்தை தானே அது, நீ போயிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கிட்டுன்னு அதாவது சடங்கு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீ இருந்து பார்த்துக்கோ, நீ இருந்து கூட இருந்து பாப்பாவுக்கு எல்லாமே செய் அப்படின்னு சொல்லிட்டு மச்சின சொன்னதாக வந்து எனக்கு சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா நான் வயசுக்கு வரும்போது எங்கள் சித்தி டாய்லெட் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டுச்சு எனக்கு. ஆனால் நான் இருந்தும் என் பொண்ணுக்கு எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கும் போது அந்த இடத்துல நீ வந்து அக்கா நீ ஃபீல் பண்ணாதக்கா, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் பார்த்துக்கிட்டு எனக்கும் நான் நானும் அவ கூட தான் இருந்தேன் அந்த டைமில். மறுநாள் நான் போயிட்டேன் பாப்பாவாண்ட. மறுநாள் நான் போயிட்டேன். நான் போனதுக்கப்புறம் எனக்கும் அவள் தான், என் பெரிய மச்சின ஒய்ஃப் தான் வந்து எனக்கும் சாப்பாடு போட்டுன்னு வந்து கொடுக்கறதுலேருந்து என் துணி துவைச்சி போடுறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்தாங்க. ரொம்ப நன்றி அம்லு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்டலாம் வந்து நான் ஜாலியாக பேசணும் பழகணும்னு நினைப்பேன்.
அது என்னன்னு தெரில. ஒருவேளை மச்சின ஒய்ஃப்ன்றதுலாம் அந்த டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் ஆகுதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான்லாம் ரொம்ப யோசிப்பேன், நம்ம பாப்பாவெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அப்புறம் நான் பாப்பாக்கிட்ட சொல்லுவேன், அம்மா அம்மா உனக்கு வந்து எவ்வளோ நல்ல எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்கம்மா, அம்மா உனக்கு அவங்க பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க, அம்மாவால் முடியலன்னும் போது நீ கூட போய்ட்டு ஹெல்ப் பண்ணுமாலாம் கூட சொல்லியிருக்கேன் நான் அங்கே இருக்கும்போது அடிப்பட்ட டைமில். சரிம்மான்னு சொல்லிட்டு சொல்லுவா. ஆனால் அவள் வந்து உனக்கு செஞ்சாலா செய்யலையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீ செஞ்ச உதவியை வந்து நான் என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து நான் அவங்ககிட்ட நேரில் சொல்லணும்னு எனக்கு ஆசை. நேரில் வந்து நான் அவங்ககிட்ட வந்து நான் நன்றி சொல்லணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அங்கே உக்காஞ்சி பேசக்கூட என்னால் முடியாது. ஏன்னா நம்மளோட சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி. ஆனால் நம்ம எங்கன்னா போனால், நான் எப்படி சொல்ல, ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நம்ம எல்லோரும் ஒன்றா தான் போகிறோம், ஒன்றா தான் வரோம். ஆனால் இது வரைக்கும் மனசு விட்டு பேசின நாளே கிடையாது. அது மட்டும் நான் சொல்லுவேன். என்னென்னா எப்படி சொல்கிறது, ஈகோக்குள்ளவே வாழ்ந்துட்டோம். அது மட்டும் தெரியுது எனக்கு. நீ இந்த வீடியோ பார்ப்பியா பார்க்க மாட்டியான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வீடியோ நான் எதுக்கு நான் இப்போ நான் வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, நான் இருப்பேனா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பிற்காலத்துலனாச்சும் இந்த வீடியோ நீ பார்ப்பல்ல, இப்போ பார்க்கலனாலும் பிற்காலத்தில் எப்பயாச்சும் ஒரு நாள் நீ பார்ப்பல்ல, அப்போ நீ அப்போ நீ அப்போ நீ சந்தோஷப்படுவல்ல, பரவாயில்ல அக்கா நம்மக்கிட்ட வந்து நம்ம நீ யோசிச்சிருப்ப, நீ யோசிச்சியா, நீ யோசிக்கிற பொண்ணு கிடையாது, செஞ்சதை வந்து என்றைக்குமே நீ நினச்சி பார்க்க மாட்ட. ஆனால் நான் சொ நான் யோசிக்கிறேன், நம்மளால் நேரில் தான் வந்து எதுவுமே நன்றி சொல்ல முடியல, சொன்னாலும் நம்மளை வந்து என்ன நினைப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக எடுத்து நான் ஒரு பதிவு போடுறேன். இதை நீ இந்த வீடியோ நீ பார்க்கும்போது நான் இருப்பேனா இல்லையான்றது எனக்கு தெரியல. எப்படி நீ இப்போ பார்க்க மாட்ட அது தெரியும், ஏன்னா அவங்ககிட்ட ஃபோன் இல்லை, பார்த்தாலும் வந்து யாரும் சொல்லவும் போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ நீ என்னைக்காச்சும் ஒரு நாள் பார்ப்பன்ற நம்பிக்கை இருக்குது. அன்றைக்கி நீ சந்தோஷப்படுவல, பரவாயில்ல அக்கா என்னை பற்றி பேசி என் எனக்கும் நன்றி சொல்லியிருக்குது, நான் செஞ்சதுக்கு பலன் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ நீ எதிர்பார்க்க மாட்ட, பலன் எதிர்பார்க்குற ஆள் கிடையாது நீ.
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆறுதல், நேரில் தான் சொல்ல முடியல, வீடியோ மூலமாச்சும் சொல்கிறேன் அப்படின்ற ஒரு ஆறுதல் இருக்குது. ரொம்ப நன்றி. அதே மாதிரி லக்ஷ்மிக்கும் நான் சொல்லிக்கிறேன், என் பிள்ளைங்க எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டதை விட உங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டது தான் அதிகம். ஏன்னா நான் வீட்டில் இல்லை, நான் வெளியில் வேலைக்கு போயிட்டேன்றதுனால. பாகுபாடு பார்க்காம என் பிள்ளைங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டு, அவங்களுக்கு துணி துவைச்சி, அவங்களுக்கு தலையை வாரி, அவங்கள உங்கள் பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. ரெண்டு பேருமே இந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்காம இருந்தீங்க பிள்ளைங்கள. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் செஞ்சதுக்கெலாம் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. நீங்களாம் செஞ்சதுக்கு என்னால் திரும்பி எதுவும் செய்ய முடியாத நிலைமையில நான் இருக்கேன். ஆனால் கடவுள் இருக்கிறது உண்மை அப்படின்னா கண்டிப்பாக எனக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் திருப்பி செய்கிற நல்லது, அதாவது நல்லது கெட்டது எதுலேயுமே வந்து நான் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி கடவுளை என்னை வைக்கணும். உங்களுக்கு நான் ஏதாச்சும் ஒரு கைமாறு செய்யணும், எனக்கு அது போதும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் நான். வேறு எதுவும் எனக்கு சொல்கிறதுக்கு இல்லை. அத்தை மாமாவுக்கும் வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் வெளியில் வேலைக்கு போய் சம்பாதிச்சு நான் கடன் கொடுக்கணுன்றதுக்காக வந்து அவங்கள நான் அவங்களையும் நான் கஷ்டப்படுத்திருக்கேன். அவங்களும் என்னை புரிஞ்சிக்காமல் பேசியிருக்காங்க, நானும் அவங்கள புரிஞ்சிக்காமல் பேசியிருக்கேன். எவ்வளோ மனஸ்தாபங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் என்னோடய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, நீங்களாம் கேட்கலாம், ஏன் வெளியூர் போயிட்டு சம்பாதிக்கணும், ஏன் ஊருலேருந்தே சம்பாதிச்சு நீ கடன்காரனு கடன் கொடுத்துருக்க கூடாதா அப்படின்னு. ஆனால் கடன்காரங்க என்னை நேரில் பார்த்தா கழுத்தை பிடிப்பாங்க, டைம் கொடுக்க மாட்டாங்க. நான் சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கான டைம் கொடுத்தா தானே நான் சம்பாரிச்சு நான் ஒரு கடன் கொடுக்க முடியும். கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் மறைவாக கண்ணுக்கு மறைவாக போய் சம்பாரிச்சு ஏற்றுனது நான் கொடுத்தா மட்டும்தான் வாங்கிக்குவாங்க. அப்போ நான் கண்ணதுக்கு இருக்கிறதுனால தானே என்னை நீங்கள் வந்து இந்த மாதிரி கழுத்தை பிடிக்கிறீங்க அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் வந்து நான் வெளியூர் வேலைக்கு போயிட்டு நான் வேலை செஞ்சு கடன் கொடுத்தேன். என்னவோ நான் பட்ட கஷ்டத்துக்கெலாம் நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் கால் அடிபட்டு இருந்தாலும் ஏதோ போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனால் கடன் இல்லாமல் நிம்மதியாக இருக்கேன், அது வரைக்கும் சந்தோஷம். பாய்.